வணக்கம் நண்பர்களே. விக்கிரவாண்டியில் அதிமுக ஏன் போட்டியிடவில்லை? இது உத்தியா அல்லது அச்சமா? இதை பற்றி பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா நம்முடன் இணைகிறார். வணக்கம் திரு துரை கருணா.
வணக்கம். வணக்கம் சகோதரர்.
ஏன் விக்கிரவாண்டியில அதிமுக போட்டி போடல?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நம்ம கடந்த பல பதிவுகள்ல பேசியிருக்கிறோம். ஏறத்தாழ 7 முறை ஆட்சி கட்சியாக இருந்தது. இந்த 52 ஆண்டுகளாக மக்கள் மனதிலே மிக தீர்க்கமான ஒரு ஈர்ப்பு மிக்க அரசியல் சக்தியாக வளர்ந்து வருகிறது. இந்த கட்சியை நிறுவிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலம் தொட்டு அது மக்களின் இயக்கமாக பயணித்து வருகிறது. இந்த இடைத்தேர்தல் புறக்கணிப்பு என்பது கட்சியினுடைய சாதாரண சாமானிய அடிமட்ட உறுப்பினர்களிலிருந்து கட்சியின் நிர்வாகிகள் வரைக்கும் ஒருவித கவலையும் கலக்கத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்குன்னு பாக்குறேன். ஏன் காரணம்னா,
மூணு விஷயம் சொன்னீங்க, கவலை, கலகம், குழப்பம் அப்படின்னு. என்ன சொல்ல வந்தீங்க?
ஆமா, அதுதான் இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கம் இந்த இடைத்தேர்தலை புறக்கணித்து விட்டுகிறதே என்கிற அந்த கவலை இருக்கிறது. எதிர்காலம் என்ன ஆகுமோ என்கிற கலக்கம் இருக்கிறது. இவர்கள் இணைவார்களா என்கிற குழப்பம் இருக்கிறது. இந்த மூன்று நிலைப்பாட்டிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் இருக்கிறார்கள் என்பது நிதர்சனம்.
எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, புதுசு இல்ல, 2009 செல்வி ஜெயலலிதா இருந்த போது 5 தொகுதி இடைத்தேர்தல புறக்கணிச்சிருக்காங்க, அப்படி இருக்கும்போது இது ஒண்ணும் புதுசு இல்ல, அடுத்த முறை ஆட்சிக்கு வர முடியும் அப்படிங்கிறாரு.
இல்ல
அதை நீங்க நிராகரிக்க முடியுமா?
இல்ல இல்ல காரண காரியங்களை தேடி தேடி சொல்லுவது என்பது ஏற்கத்தக்கதல்ல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அந்த ஆளுமை, அவர்களுடைய வியூகம் என்பது வேறு. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அந்த அளவிற்கு ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாகவோ ஒரு கரிஸ்மாட்டிக் ஈர்ப்பு சக்தி உள்ள தலைவராகவோ தன்னை ப்ரூஃப் அல்ல, இன்னுமே நிரூபிக்கவில்லை. தொடர்ந்து தோல்வி, பின்னடைவு, சரிவு வருகிறது. நான் தொடக்கத்திலே சொல்லணும்னு தொடங்கினேன். இந்த அண்ணா திமுக என்பது கட்சி தொடங்கிய 6 மாதத்துல ஒரு மிகப்பெரிய இடைத்தேர்தல், திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் ஒரு மகத்தான வெற்றியை, அந்த வெற்றியை பலமுறை நான் பதிவு பண்ணியிருக்கேன். மத்திய ஆட்சி கட்சியான இந்திரா காங்கிரஸ், மாநில ஆட்சி கட்சியான திமுக, ஆகப்பெரிய தலைவர் பெருந்தலைவர் காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரஸ், இந்த 3 பெரும் அரசியல் சக்திகளை புதிய சின்னம், புதிய வேட்பாளர். வாக்குப்பதிவுக்கு 22 நாட்களுக்கு முன்னதான் கே மாயத்தேவர் வேட்பாளர்னு அறிவிக்கப்படுகிறார். வாக்குப்பதிவுக்கு 18 நாட்களுக்கு முன்னர் தான் இரட்டை இலை என்கிற சின்னம் கிடைக்கிறது. இதை மக்களிடம் கொண்டு போய் 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அந்த இடைத்தேர்தலிலே அதிமுக எதிர்கொண்ட சோதனைகள், வேதனைகள், அவர்கள் எதிர்கொண்ட தாக்குதல்கள் உலக வரலாற்றில் எந்த அரசியல் கட்சியும் எதிர்கொண்டிருக்க முடியாது. இன்றைக்கு பேசுகிறார்களே வன்முறை, அடிதடி, பணபலம், படைபலம் என்று, இதையெல்லாம் எதிர்கொண்டுதான் வந்தார். அங்க நான் சொல்றேன், வத்தலக்குண்டு ஆறுமுகம் என்கிற கழக தொண்டன் படுகொலைக்கு ஆளானான். அங்க திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரத்திற்கு வந்த விளாத்திகுளம் யாக்கோபு ரெட்டியார் அமைப்பாளர் வெட்டப்பட்டார், கால் வெட்டப்பட்டார். அதே மாதிரி அந்த எஸ்.வி. சோமசுந்தரம் தான் அந்த தேர்தல் பொறுப்பாளர். அவர் தங்கியிருந்த திண்டுக்கல் கார்னர் லாட்ஜுக்கு அவரை சந்திக்க வருகிறார்கள் தொண்டர்கள், அடித்து துரத்தப்படுகிறார்கள். அதே போல அங்க மதுரை பக்கம் கோச்சடை என்கிற ஒரு பகுதியிலிருந்து பெண்கள் ஆண்கள் எல்லாம் கொடிகளோட இரட்டைலையோட பிரச்சாரத்துக்கு வருகிறார்கள். அந்த லாரி மீது சோடா பாட்டில்களை வீசி ஓட ஓட சைக்கிள் செயினெல்லாம், நீங்க இடைத்தேர்தல் வரலாற்றுல சைக்கிள் செயினையும் சோடா பாட்டிலையும் ஆயுதமாக பயன்படுத்தியது திமுக. அப்படி வளர்ந்த இயக்கம் இந்த இயக்கம். இப்ப போய் பணபலம் படைபலம் இருக்கு, நாங்க இங்க போட்டி போடல என்பதை ஏற்கவில்லை என்பதுதான் என்னோட வாதம்.
நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், இந்த இடைத்தேர்தல போட்டியிட்டா அதிமுக ஜெயிக்குமா தோக்குமா? போட்டிட்டு இருந்தா
நிச்சயமா தோல்வியை தழுவும்.
அப்ப எதுக்கு போட்டி
இடைத்தேர்தலில் இல்ல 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 இடைத்தேர்தலில் இந்த இடைத்தேர்தல் வெற்றியை ஒவ்வொரு ஆட்சி கட்சியும், அது அதிமுக இருந்தாலும் சரி திமுகவா இருந்தாலும் சரி, கடந்த 90களுக்கு பிறகு அந்த வெற்றியை கௌரவ பிரச்சனையா பார்க்குது. இடைத்தேர்தல் தோத்துட்டா ஆட்சி மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று எதிர்கட்சிகள் பிரச்சாரம் செய்வார்கள் என்பதற்காக ஆளுங்கட்சியினர், அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், மாநில மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் சொல்லி அந்த கிராமமே திணறும் அளவுக்கு எல்லா கட்சியுமே திமுகவும் சரி அதிமுகவும் சரி அந்த வெற்றியை பெற்று விடுவார்கள். அது இயல்பு. ஆனா இப்ப நாம் தமிழர் ஏன் நிக்குது? அவங்க என்ன வெற்றி பெற்று எம்எல்ஏ போக போறாங்களா? தேர்தலுக்கு தேர்தல் தன்னுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு, தனக்கு எத்தனை மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறார்கள் அப்படின்னு.
இந்த இந்த தேர்தலுடைய மக்களவை தொகுதி இந்த விக்கிரவாண்டியுடைய சட்டப்பேரவை தொகுதியில அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் கிட்டத்தட்ட 8000 வாக்குகள் தான் வித்தியாசம் இருந்திருக்கு. முயற்சி பண்ணா இன்னும் கூட வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்த முடியும் அப்படின்னு நம்புறீங்களா?
இல்ல இல்ல, அதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். இன்றைக்கு திரு எடப்பாடி அறிக்கை மூலமா வெளியிட்டிருக்கிறார்கள்ல, இந்த அறிக்கை மூலமா
பேட்டி கொடுத்திருக்காரு, பேட்டி கொடுத்திருக்காரு.
இந்த கருத்துக்களை விக்கிரவாண்டி மக்களிடம் கொண்டு செல்லுங்கள். ஏற்கனவே கடந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 64,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாரு அதிமுக எம்எல்ஏ முத்தமிழ்ச்செல்வன் கருதுறேன். அப்ப அந்த வாக்குகள் எங்கே போகும்? யாருக்கு போட சொல்லுவீங்க? பாமக போட சொல்லுவீங்களா? திமுக போட சொல்லுவீங்களா? அதை விடவும் கூடுதல் வாக்குகள் பெற்று சதவீதத்தை உயர்த்தினால் ஒரு நம்பிக்கை வரும் இல்ல? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதனால புறக்கணிப்பு என்பது இந்த காலச்சூழலில் எடுத்திருக்க கூடாது. இது தொடர்பாக கட்சியின் நிர்வாகிகள் கூட சில பேர் பேசியிருக்காங்க. ஆனால் திரு எடப்பாடி இதை ஏற்கவில்லை என்று நான் கேள்விப்பட்டேன்.
முக்கியமாக சி.வி. சண்முகம் நினைத்திருந்தால் அந்த இடத்துல பெரிய தாக்கத்தை கொடுத்திருக்கும். உண்மையா பொய்யா?
ஆமா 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 ஆமா, நிச்சயமாக நிச்சயமாக. இல்ல, பொதுவாகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கடந்த 40-50 ஆண்டுகளாக பயணித்து வருபவர்களுக்கு இந்த கட்சி ஒரு சரிவை பின்னடைவை சந்தித்திருக்க நேரில் மீண்டும் தோல்வி அடைந்து விடுவோம். தோல்வி அடைந்தாலும் பரவாயில்லை, நம்முடைய சக்தி என்ன, நமக்கான ஆதரவு என்ன, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிராக மக்களுடைய மனநிலை, சட்டப்பேரவை தேர்தலில் உள்ள அந்த வாக்காளர்கள், சாதாரண சாமானிய ஏழை எளிய மக்கள் வாழுகிற அந்த பகுதியில் அதிமுகவுடைய ஆதரவு நிலைப்பாடு என்ன என்பதை நிரூபிப்பதற்காகவாது இந்த தேர்தலில் எதிர்கொண்டிருக்க வேண்டும். ஒரு தகவலை சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
காலை தூத்துக்குடி புதுக்கோட்டை என்கிற கிராமத்துல ஒரு 58 வயது உடைய ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தீவிர தொண்டர், அவர் என்னுடைய எண்ணெய் வாங்கி பேசுறார். சார் தயவு செய்து நிக்க சொல்லுங்க சார், கட்சிக்கு மரியாதை போயிடும், அங்க யாரும் நிக்கலைன்னா என்ன நிறுத்த சொல்லுங்க சார், நான் ரெட்டையில இல்ல, நான் வெற்றி தேடி தரேன் என்று ஒரு கிராமத்துல இருக்கிற சாதாரண கூலி தொழிலாளி தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்துகிறார். அதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் நிர்வாகிகளுடைய மனநிலை என்பதை நான் இங்க பதிவு செய்யறேன்.
சி வி சண்முகம்க்கு ஒரு கை ஓங்கிரும் அப்படின்னு எடப்பாடி நினைக்கிறாரா?
வன்னிய சமுதாயத்தினுடைய நம்ம கடந்த பதிவிலே பேசியிருந்தோம். ஒரு 16-17 எம்எல்ஏக்கள் அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்காங்க. வேலுமணி கூட ஒரு 10-20 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. மற்றவர்களோடு 4 பேர் 3 பேர் இருக்கிற போது இந்த சதவீதம், எண்ணிக்கை சதவீதம் திரு எடப்பாடிக்கு குறைந்து விடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நான் தொடக்கத்திலே ஒரு பதிவு சொன்னேன். பொதுச் செயலாளராக திரு எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுத்து ஒரு 16-17 நிர்வாகிகள் அமர்ந்து பேசிவிட்டு அந்த பேசிய சூழலில் திரு சி.வி. சண்முகம் சொல்லி இருக்கிறார், புரட்சி தலைவர் மாதிரி புரட்சி தலைவர் அம்மா மாதிரி எந்த முடிவையும் நீங்கள் மட்டுமே எடுக்காதீர்கள், எடுக்க கூடாது, எல்லோரும் கலந்து பேசி ஒரு முடிவெடுத்து அந்த முடிவை பொதுச் செயலாளர் என்கிற முறையில் நீங்கள் அமுல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியதாகவும், அந்த கூட்டம் முடிந்து தன்னுடைய நெருங்கிய சகாக்கள் 4 பேரோட திரு எடப்பாடி பழனிசாமி என்னப்பா இது இப்பவே இப்படி தொடங்கிட்டாரு, இவரை வச்சு எப்படி நாம கொண்டு போக போறோம்னு தெரியலன்னு தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தியாக உள்வட்டார தகவல்கள் நமக்கு தெரிவிச்சு.
சரி, இது மூத்த தலைவர்கள் அவங்களும் ஒத்துக்கிட்டு இருப்பாங்களா, இல்ல எடப்பாடியுடைய தனிப்பட்ட ஒரு முடிவா இருந்திருக்கும்?
இல்ல, ஒரு பொதுச் செயலாளர் ஒரு முடிவை எடுக்கிறார் அப்படிங்கிற பொழுது மாறுபட்ட கருத்துக்களை தங்களுடைய விருப்பங்களை தெரிவித்தாலும் கூட பொதுச் செயலாளர் ஒரு முடிவெடுத்து விட்டால் அதற்கு உடன்பட்டு போறதுதான் அதிமுகவுல காலங்காலமாக நடைமுறையாக இருந்திருக்கிறது. அந்த வகையில் மற்றவர்கள் கருத்து
அந்த முழு கட்டுப்பாடு இருக்காரு எடப்பாடி. எடப்பாடி முழு கட்டுப்பாட்டில் இருக்காரு.
எடப்பாடியின் முழு கட்டுப்பாடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை சகோதரர். அதாவது நான் சொன்னேன், ஒரு கவுன்சிலரை நியமிக்க முடியல. கட்சியினுடைய நிர்வாகிகள் மாவட்ட செயலர் கூப்பிட்டு எச்சரிக்கிறார், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கல. திரு ஜெயக்குமார் வலியுறுத்திருக்கிறார், என் மகனை தோற்கடிப்பதற்காக மாவட்ட செயலாளர்கள் வேலை செய்திருக்கிறார்கள், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கன்னு சொல்றார். உதாரணத்துக்கு டி நகர்ல சத்யா சட்டப்பேரவை தேர்தலில் 45,000 வாக்கு வாங்குறாரு.
ஜெயவர்தனுக்கு 17,000 ஓட்டு தான் கிடைச்சிருக்கு. 28,000 வாக்கு எங்க போச்சுன்னு கேட்கிறார் ஜெயக்குமார். பதில் சொல்ல ஆள் இல்லை. ஒரு கிளை செயலாளரை கூட கட்சியிலிருந்து நீக்கவோ நடவடிக்கை எடுக்கவோ திரு எடப்பாடி பழனிசாமி துணிச்சல் இல்லாதவர். அவர் கையில கட்சியில கட்டுப்பாட்டில் இல்லை என்பதுதான் அங்கிருந்து வருகிற நமக்கு கிடைக்கிற தகவல்களாக இருக்கிறது.
ஒரு யாருமே எதிர்ப்பெல்லாம் ஒண்ணுமே தெரிவிக்கலையே, வெளியே ஒண்ணுமே வரலையே. வந்திருந்தா ஒரு சின்ன முணுமுணுப்பு கூட வெளியே வரலையே. நாம நிறைய நிகழ்ச்சிகளை பேசியிருக்கோம், உள்ள நடந்திருக்கு அப்படின்னு யூகங்கள் தான், வெளியில ஒரு சிறு துரும்பு கூட அசையலையே.
ஒரு நீர் பூத்த நெருப்பாக இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பெரிய அளவுல இது ஊதி விட்டால் கனன்று விடும், எரிய ஆரம்பிச்சிடும். அது நடக்குது. நான் அறிந்த வரையில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கால மூத்த நிர்வாகம் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
யார் ஊதுவாங்க? யார் ஊதுவாங்க? யார் ஊதுவாங்க?
வெளிச்சத்திற்கு வரும் யார் என்பது
யாரு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முக்கியமாக ஏதாவது இவங்களா ஊதிட்டு இருக்காங்க, நீர் பூத்த நெருப்பு பெருசா கனன்று எரியும் அப்படின்னு யாரை ஊதிட்டு இருக்காங்களா?
இல்ல நான் பல பதிவுகளை சொன்னது மாதிரி மூத்த தலைவர்கள், இந்த கட்சியை வழிநடத்தும் ஆர்வத்தோடு இருக்கிறவர்கள், திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் முன்னதாக அரசியல் களத்திற்கு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல 72ல இருந்து திரு எடப்பாடி பழனிசாமி பள்ளிக்கூடத்திலேயோ காலேஜிலேயோ படிக்கிற காலத்துல அரசியலுக்கு வந்து அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக கட்சியின் உயர்மட்ட பொறுப்புகளில் இருந்து பணியாற்றிய மதிப்பிற்குரிய திரு செம்மலை, செங்கோட்டையன், தம்பிதுரை, பொள்ளாச்சி ஜெயராமன், இதை தாண்டி தென்பகுதிகளில் டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவர்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகிறார்கள். திரு ஓஎஸ் மணியன் ஆகட்டும், இந்த பக்கம் திரு விஜயபாஸ்கர் ஆகட்டும், தங்கமணி வேலுமணி உட்பட அவர்கள் இனி இதே நிலை நீடித்தால் 2026 நம்ம ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாது என்கிற மனோபாவம், உணர்வு அவர்களிடம் வந்துவிட்டது. இது யார் பூனைக்கு மணி கட்டுவது என்கிற அந்த அடிப்படையில தான் போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் நிச்சயமாக இந்த நிலைப்பாடு என்பது வெளிச்சத்திற்கு வரும். கட்சி ஒன்றுபட வேண்டும் என்கிற குரல் எல்லா பகுதியிலிருந்தும் வலிமையாக வரும் என்று நான் கருதுகிறேன்.
முக்கியமாக OPS இருந்து பிரிஞ்சவங்க, தனியா இங்க இருந்து வந்தவங்க, ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. இவங்களுக்கெல்லாம் இப்ப வேலை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, அதாவது இதுல என்ன ஒரு வேதனையான அம்சம்னு பாத்தீங்கன்னா, ஒரு தொண்டனை கூட இழக்க மாட்டேன் என்று பேசிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனத்தவர் எம்ஜிஆர் தொடங்கிய அந்த கட்சியில கட்சியின் மூத்த முன்னோடிகளாக, கட்சியில நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களாக, வாரிய தலைவர்களாக பணியாற்றி இந்த கட்சிக்காக உழைத்தவர்களை ரோட்ல போறவன் வரவெல்லாம் குழு வச்சிருப்பான், அதுக்கு நான் பதில் சொல்லணுமான்னு கேட்கிறார். இது ஒரு அரசியல் தலைவனுக்கு அழகா? எவ்வளவு பெரிய இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இயக்கத்தை வழி நடத்துபவர்களுக்கு ஒரு பண்பு வேண்டாமா? அது அடிபட்டு போயிடுச்சு. பொது வெளிகள்ல கேலி கிண்டல், நீங்க பாருங்க, வலைத்தளங்கள் இணையதளங்கள்ல மீம்ஸ் போட்டு தாக்கி தக தெரியுறாங்க. இந்த அணுகுமுறை கூடாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தன்னுடைய செல்ல பிள்ளையாக ஜேசிடி பிரபாகரை வச்சிருந்தார். எனக்கு ஒரு மகள் இருந்தால் ஜேசிடி பிரபாகரனுக்கு நான் மனமுடித்து கொடுத்திருப்பேன் என்று ஒரு மன விழாவுல பேசினார்.
அவர் காலத்துல இருந்தவர். 84ல KC பழனிசாமிக்கு கோயம்புத்தூர்ல கல்லூரி முடித்து வந்தோடனே 23 24 வயசுல அவர் சட்டமன்ற உறுப்பினராக ஆக்குறார். சரி, ஜெயலலிதா காலத்துல நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவரை வந்து ரோட்ல போறவன் வரவன் குழு அமைச்சான்னு சொன்னா இந்த பண்பற்ற செயல் நிச்சயமாக திரு எடப்பாடிக்கு ஒரு மக்கள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலும் நிர்வாகிகள் மத்தியிலையும் பெரிய அளவுல மரியாதையை, ஆதரவு நிலைப்பாட்டை தேடி தராது. அவர் இதை உணர வேண்டும், ஒரு பண்பு வேணும்.
விக்கிரவாண்டி தேர்தலில் போட்டியிடாத மூலம் அதிமுக பயந்துருச்சு, எடப்பாடி பயந்துட்டாரு அப்படி சொல்லலாமா?
இல்ல இல்ல, பயம் என்பதுதான் நிச்சயமா. இதுல வந்து கட்டுத்தொகையை காப்பாற்றுவதற்கு போராட வேண்டிய நிலை உருவாகி விடுமோ அப்படிங்கிற மாதிரி திமுக வெற்றி பெற்று விடும், பாமக பாஜக அணியோடு நாம் மோதி, ஏன்னா அந்த பகுதியில வன்னியர் வாக்கு வங்கி மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நமக்கு கணக்கில் சொல்லுது 48-50%. பாஜகவும் அவரோட அணி சேர்ந்திருக்கிற பாமக மற்ற அரசியல் கட்சியில் வருகிற பொழுது இங்கு இவரிடம் திரு எடப்பாடி பழனிசாமியிடம் போதிய அளவிற்கான ஒரு வலிமையான கூட்டணியும் இல்லாத நிலையில் நாம் கட்டுத்தொகையை பெறுவதற்கு, இரண்டாவது இடம் பெறுவதற்கு நாம் முட்டி மோத வேண்டி வருமோ, ஏன் இந்த விஷ பரீட்சை என்று அவர் எண்ணி இருக்கலாம். இதையும் தாண்டி
சரிதானே? சரிதானே?
ஜனநாயக ரீதியில் ஒரு பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இருப்பவர் மோதி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நான் கேட்கிறேன், இந்த 234 சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்கிற பொழுது அன்றைக்கும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இதே பணபலம், படைபலம், அதிகார பலம் எல்லாவற்றையுமே இன்னும் கூடுதலாக அவர்கள் பயன்படுத்துவார்கள். அப்ப என்ன செய்வார்? 234 போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாரா? என்ன லாஜிக்? அதுதான் நான் சொல்ல வரேன். இருக்கும் ஆட்சி கட்சியாக இருப்பவர்கள் அராஜகம். நம்ம பார்த்தோம், ஒரு உள்ளாட்சி தேர்தல்ல அடிச்சு மண்டை ஒடிச்சு ஏகப்பட்ட இடங்கள்ல பூத் கேப்சர் பண்ணி 92 கவுன்சில் எலெக்ஷன்ல 2 நீதிபதிகள் கண்டம் பண்ணி திமுகவுக்கு மறுதேர்தலை நடத்தினாங்க. தேர்தல் என்றால் இது போன்ற வன்முறைகள் வரும். நான் தொடக்கத்தில் குறிப்பிட்ட திண்டுக்கல் இடைத்தேர்தல் வன்முறையை போல உலகின் எந்த பகுதியிலுமே நடக்கல. அப்ப மட்டும் இல்ல, 72ல இருந்து 76 வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், உறுப்பினர்கள், கட்சியினுடைய அடிமட்ட நிர்வாகிகள், மேல்மட்ட நிர்வாகிகள் வந்து திரு கருணாநிதிக்கு கருப்பு கொடி காட்டுறதுக்காக SM Durairajan ஒரு MLA அடிச்சு மண்டை உடைச்சு செங்கல்பட்டு ஆஸ்பத்திரியில கிடந்தார் ஒரு மாசம். அந்த எதிர்ப்பை எல்லாம் தாண்டி தான் அதிமுக வளர்ந்து வருகிறது. எனவே இதை கண்டுட்டு பணம் கொடுக்குறான், கொலுசு கொடுக்குறான், இதெல்லாம் வந்து ஒரு சரியான ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு போறதுங்கிறது சரியாக இல்லை என்பதுதான் என்னோட பார்வை.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை புரிந்துக்காக திரு துரைக்கரன் மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.